Hello friends, welcome to our channel. Today இந்த வீடியோவில் இளமை பெயர் தொகை மரபு பற்றி நல்ல தமிழ் எழுத வேண்டுமா புக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்துடலாம். ஆல்ரெடி நாம் நிறைய டாபிக் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வாங்க டுடே வீடியோக்குள்ளே போயிடலாம். நல்ல தமிழ் எழுத வேண்டுமா புக்கில் இந்த விலங்குகளின் இளமை பெயர்கள், தொகை மரபு, மரபு தொடர் இதெல்லாம் வந்து நமக்கு 117வது பேஜ் நம்பரில் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு மரபு அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய முன்னோர்கள் ஒரு சொல்லை வழங்குவதற்கு என்ன சொல் பயன்படுத்தினார்களோ அதை அப்படியே நம்ம பயன்படுத்துறது தான் மரபு அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இல்வாய் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இல் என்பது வீடு, வாய் என்பது வீட்டின் நுழைவு வாயில். இதை தான் வந்துட்டு இல்வாய் அப்படின்னு சொல்லுவாங்க. இலக்கண முறைப்படி நமக்கு இல்வாய் அப்படின்னு தான் நம்ம பயன்படுத்தணும். ஆனால் நம்மளுடைய முன்னோர்கள் வாயில் அப்படின்னு பயன்படுத்திருப்பாங்க. ஸோ அதே தான் இப்போ வரைக்கும் நாம் தொன்று தொட்டு வாயில் வாயில் அப்படின்னே பயன்படுத்திட்டு வரோம். அது இலக்கண முறைப்படி தவறாக இருந்தாலும் பெரியவர்கள் வழக்கத்தில் வைத்திருந்த இந்த சொல்லை நாம் இப்போ வரைக்கும் பயன்படுத்திக்கிட்டே வரோம். அப்போ இதை தான் நாம் மரபு அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, விலங்குகளின் இளமை பெயர்கள் ஃபர்ஸ்ட் பாருங்க. எலிக்குஞ்சு, கீரிப்பிள்ளை, பசுக்கன்று, பன்றிக்குட்டி, மான்கன்று, யானைக்கன்று, எருமைக்கன்று, அணிற்பிள்ளை, கழுதைக்குட்டி, குதிரைக்குட்டி, நாய்க்குட்டி, புலிக்குட்டி. இந்த இடத்துல புலி பரல் அப்படின்னு இன்னொரு அர்த்தம் இருக்குது. அடுத்து பாருங்க, பூனைக்குட்டி, சிங்கக்குட்டி. இதுல சிங்க குருளை அப்படின்னு சொல்லுவாங்க. சிங்கத்தோட குட்டியை சிங்க குருளை அப்படின்னு சொல்லலாம், அதுவும் கரெக்டு தான். அடுத்து பாருங்க, ஆட்டுக்குட்டி. அடுத்து விலங்கின் இருப்பிடமும் விலங்கின் மலமும். கோழிப்பண்ணை, ஆட்டுப்பட்டி, மாட்டுத் தொழுவம், குதிரை கொட்டில், யானை கூடம். இதில் நமக்கு தெரியாதது என்ன அப்படின்னா இந்த குதிரை கொட்டிலும் யானை கூடமும் தான். இதை வந்து திரும்ப ஒருக்கா ரீட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். அடுத்து பாருங்க, மாட்டுச்சாணம், ஆட்டுப்பிழுக்கை, குதிரை லத்தி, யானை லண்டம், பறவை எச்சம். இதில் நமக்கு புதுசாக இருக்குது இந்த குதிரை லத்தியும் யானை லண்டமும் மட்டும்தான். அடுத்து பாருங்க, தாவர உறுப்பு பெயர்கள். கேழ்வரகு தட்டை, சோளத்தட்டை, கம்மந்தட்டை, தாழை மடல், தென்னை ஓலை, வாழை இலை, வேப்பந்தழை அல்லது வேப்பங்கொழுந்து அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது மூங்கில் இலை, முருங்கைக்கீரை, திணை தாள், ஈச்ச மர ஓலை, பனை ஓலை, மா இலை, பலா இலை, வெங்காயத்தாள், நெல் தாள், கமுக கூந்தல். கமுகு என்பது பாக்கை குறிக்கும். அடுத்தது பாருங்க, காய்கறிகளில் இளநிலை. அவரை பிஞ்சு, கத்தரி பிஞ்சு, முருங்கை பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு, வாழை கச்சல், மாவடு, தென்னங்குரும்பை, பலா பிஞ்சு.
அல்லது பலாமூசுன்னு சொல்லுவாங்க, அதுக்குமே வந்துட்டு பலாப்பழத்தின் இளமை பெயர். அடுத்தது பாருங்க, செடி கொடி மரங்களின் தொகுப்பிடம். பூஞ்சோலை, பூந்தோட்டம், வாழைத்தோட்டம், வெற்றிலை தோட்டம், தேயிலை தோட்டம், கருப்பங்கொள்ளை. இது வித்தியாசமா இருக்கு. கரும்பு இருக்கக்கூடிய இடத்த கருப்பங்கொள்ளை அப்படின்னு சொல்லுவாங்களாம். கம்பங்கொள்ளை, கம்பு விளைவிக்கக்கூடிய இடத்த கம்பங்கொள்ளை. அடுத்து சோளக்கொள்ளை, இலுப்பை மரத்தோப்பு, மாந்தோப்பு, முந்திரி தோப்பு, சவுக்குத்தோப்பு, தென்னந்தோப்பு, ஆலங்காடு. இது ஆலமரம் இருக்கக்கூடிய காட்டை ஆலங்காடு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பலாத்தோப்பு, பனந்தோப்பு, வேளங்காடு. வேளமரம் இருக்கக்கூடிய இடங்களை வேளங்காடு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, பொருட்களின் தொகுப்பு. இதை தான் நாம வந்துட்டு தொகை மரபு அப்படின்னு சொல்லுவோம். மாட்டு மந்தை, ஆட்டு மந்தை, உடுக்கணம். உடுக்கணம் நம்ம இந்த இடத்துல கணம் அப்படின்றது என்ன அப்படின்னு நமக்கு இப்போ கூட Group 2 2025ல மானின் தொகை மரபு கேட்டு மான் கணம் அப்படின்னு கொடுத்திருந்தாங்க. இது உடு என்பது நட்சத்திரத்தை குறிக்கும். நட்சத்திர கூட்டத்தை தான் உடுக்கணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாருங்க, கற்குவியல், சாவிக்கொத்து, சுள்ளிக்கற்றை, திராட்சை குலை, பசு நிறை, யானை கூட்டம், வீரர் படை, விறகு கட்டு, வைக்கோற்போர், மக்கள் கூட்டம். இதோட இந்த டாபிக் கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பாருங்க. மானின் தொகை மரபு சொல்லை கண்டறிக. இப்பதான் பார்த்தோம், கணம் என்பதன் பொருள் என்ன அப்படின்னா கூட்டம். அப்போ இந்த இடத்துல கூட்டமும் கரெக்டு தான், நிறை என்பதற்குடைய பொருளும் கூட்டம் தான். ஆனால் நமக்கு TNPSC கணம் அப்படின்றது தான் ஆன்சராக கொடுத்துருந்தாங்க. அப்போ மானின் தொகை மரபு சொல் கணம் என்பதே சரியான விடை. அடுத்து பாருங்க, ஆட்டு மந்தை. இதை நம்ம இப்போ பார்த்தோம். ஓகே, நெக்ஸ்ட் டாபிக் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.